ஆமணக்கு எண்ணெயின் நன்மைகளும் தீமைகளும் என்ற பதிவை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வணக்கம், கன்னியம்மன் துணை. இப்போது கிராம பகுதியில் ஆமணக்கு என்பது மிக பிரபலமானது. ஆமணக்கு விதையிலிருந்து பெறப்படும் எண்ணெய் என்னென்ன பண்புகளை கொண்டிருக்கு, அதனால் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்க்கலாம். அதோட பண்பு: ஆமணக்கு எண்ணெயானது உடல் அழற்சி எதிர்ப்பு, சுத்திகரிப்பு, புற்றுநோய் எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டிருக்கு. நன்மைகள்: ஆமணக்கின் இலைகளை ஆமணக்கின் எண்ணெயில் வதக்கி மூட்டு வலிக்கு பயன்படுத்துவதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். பிரசவித்த பெண்ணுக்கு பால் கட்டிக்கொண்டாலோ சரியாக பால் சுரக்கவில்லை என்றாலோ ஆமணக்கு இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி ஒத்தடமிடலாம். கீழாநெல்லி இலையுடன் ஆமணக்கு, கொழிஞ்சி இலை, கடுகு, ரோகிணி, கரிசாலையை சேர்த்து உலர்த்தி நன்கு பொடியாக்கி காலையிலும் மாலையிலும் அரை டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் காமாலை குணமாகும் என்று சித்த மருத்துவம் கூறப்படுகிறது. நோய் குணமாக்கலில் நிணநீர் கழிவு ஓட்டம் மிக மிக முக்கியமானது. உடலில் இந்த ஓட்டத்தை சீராக நடத்தி உடல் வீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் விளக்கெண்ணெய்க்கு நிகர் ஏதும் கிடையாது. உடலின் வெள்ளை அணுக்களை ஊக்குவிக்கும் வேலையை ஆமணக்கு எண்ணெயானது செய்கிறது. மலச்சிக்கலுக்கு சிறந்த தீர்வாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. முடி உதிர்தலை தடுத்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். தீமைகள்: தோல் வெடிப்பு, அரிப்பு, படை மற்றும் முகம் உதடுகளில் வீக்கம், ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடும். வயிற்று வலி, குமட்டல், வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி போன்ற பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும் அபாயம் இருக்குது. இவ இது இதுவே ஆமணக்கு ஆமணக்கின் நன்மை தீமைகள் ஆகும். நன்றி.